கேஸ்ட் வந்து இப்போ ஈஸியாக ஒழியாது. தீண்டாமை ஒழியணும்னா வர்ணாசிரமம் ஒழியணும். வர்ணாசிரமம் ஒழியணும்னு சொன்னால் சமூக நீதி அல்லது எம்பவர்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, 100% மார்க்குக்கு 100க்கு 100 எடுத்தவனுக்கு சீட்டு கிடைக்கல, 100க்கு 35 எடுத்தவனுக்கு சீட்டு கிடைக்குது, எம்பிபிஎஸ் கிடைக்குது, இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால கோட்டா சிஸ்டமே கூடாதுன்னாங்க. இப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கோட்டா கொண்டு வந்துருக்காங்க. எந்த கோட்டாவே கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த மதிப்பெண்கள்ங்கிறது இம்மிடியேட்டாக நம்ம பார்க்குற ஒரு கம்பேரிசன் அது. ஆனால் இந்த 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தவனுடைய பாரம்பரியத்தோடு பார்த்தா அவனுடைய ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் அவனுக்கு எஜுகேஷன் கிடைச்சிருக்கு. அவங்க தாத்தா ஹைகோர்ட் அட்வொகேட்டா இருக்காரு.
Generations of privilege.
அவங்க முப்பாட்டன் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்திருப்பார். அவனுடைய முப்பாட்டன் வந்து ஆடிட்டரா இருந்திருப்பார். அவங்க உலக நாடுகள் முழுக்க பயணம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு சென்னைக்கு வர்றதே என் வாழ்க்கையில் பெரிய சாதனை. நான் ரூரல்ல இருந்து மெட்ராஸ் வந்துட்டேன், மெட்ராஸ் வந்து தங்குறாங்கிறதே ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். ஸ்கூல் அடி எடுத்து வைக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யூனிவர்சிட்டியில் அடி எடுத்து வைக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் சென்னை மாதிரியான கேபிட்டல் சிட்டிக்குள்ள நான் வாழறேன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த மாதிரி மீடியா வெளிச்சத்துக்குள்ள நான்.